கன்னிராசி நூறு சதவிகிதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னிராசி கன்னிராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றத்தையும் கிரக அமைப்பையும் பொறுத்து கன்னிராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக கன்னி ராசியில் பிறந்த உங்களுடைய முழு ரகசியத்தையும் ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்னி ராசி அன்பர்களே, முதல்ல உங்களுடைய கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உத்திர நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்காம் பாதமும், அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதமும் வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசியினுடைய அதிபதி வலுவான புதன் புதன் பகவான். எப்பவுமே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான் கன்னி ராசியில் பிறந்தவங்க. எப்பவுமே துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, அந்த நேரத்தில் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட குறிக்கோளோட மட்டும்தான் அடுத்தடுத்த வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க. காதலிச்சு திருமணம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் நூற்றுல எண்பது சதவிகிதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு அது நிறைவேறாது. உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை நீங்கள் விருப்பப்பட்டது போல நிச்சயமாக அமையும். அப்படி அமையலை அப்படின்னாலும் நீங்கள் விருப்பப்பட்டது போல மாற்றிக்கொள்வீங்க, மாற்றி நீங்களே அமைச்சுக்குவீங்க. அதுதான் நீங்கள் அ அந்த அளவுக்கு உங்களுக்கு வல்லமையும் திறமையும் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி குடும்பத்தில் கலந்து ஆலோசித்த பிறகு தான், குடும்பத்தோடு பேசிய பிறகு தான் செயல்படுவீங்க, ஒரு முடிவுக்கு வருவீங்க. எந்த ஒரு பெரிய காரியங்களையும் செய்யறதுக்கு முன்னாடி உழைப்பை அதிகம் விரும்புபவர்களாகவும் இருப்பீங்க. பணத்தை அதிகமாக செலவு செய்ய மாட்டீங்க. ஒரு கட்டத்தில் செலவு செஞ்சுருப்பீங்க, ஏன் இவ்வளவு செலவு செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வருந்தி இருப்பீங்க. அதாவது அடுத்த வேளை உணவுக்கோ அல்லது அடுத்த ஃப்யூச்சர் எதிர்காலத்துக்கோ பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஆகையால் படம் வர வந்த நேரத்தில் அதை சரியாக பயன்படுத்தலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் நிச்சயமாக உங்களுடைய மனசில் இருக்கும். அதுதான் நீங்கள் இப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டு பணத்தை சேமித்து அதன் மூலமாக பெரிய அளவில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய கையில் பணப்புழக்கம் நிச்சயமாக எப்பவுமே ஓரளவுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவு செய்வீங்க. வீடு, வாகனம் போன்ற வசதிகளை எல்லாம் சொந்தமாக உழைச்சி அமைச்சு கொள்ளக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. நூறு சதவிகிதம் இது உண்மை. கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் சற்று அதிகமாக கோபப்படுபவர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் எதையும் மறைக்க மாட்டீங்க. மறைச்சு பேசவோ பொய் சொல்லவோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்காது, அதுவும் வராது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிக ஞாபக சக்தி இருக்கவங்க அப்படின்னும் சொல்லியே ஆகணும். இந்த இடத்துல ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை கூட அப்படியே ஞாபகம் வச்சுருப்பீங்க. அன்னைக்குமே என்ன நடந்தது அப்படிங்கிறத கூட நிச்சயமாக சொல்லக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்றது போல குணங்களை மாற்றியும் கொள்வீங்க. கன்னிராசியில் பிறந்தவங்க தனக்குத்தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு குணத்தை கொண்டிருப்பீங்க. இதனால் ஒரு சிலர் நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதன் பிறகு தான் தனக்கு தான் அப்படி எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு குணத்தை, ஆணவத்தை விட்டுட்டு வாழ்க்கைக்கு எது தேவையோ, யார் நல்லது செய்கிறாங்களோ அதையெல்லாம் கேட்டுட்டு போயிடுவீங்க. அதை எல்லாமே கேட்டுக்கிட்டு அதுக்கு ஏற்றது போல் செயல்படுவீங்க. அப்போ இருந்து அப்போ இருந்தது தான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது பல நடக்கும் அப்படிங்கிறத கண்கூட நீங்களும் பார்ப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்தில், தெய்வ வழிபாட்டில், இறை வழிபாட்டில் அதிகம் ஆர்வமுடையவர்களாகவும் ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் தான் நீங்கள். பயணம் செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். இயற்கை எழில்மிக இடங்களுக்கு சுற்றுலா சென்று வர்றதுனா உங்களுக்கு அலாதி பிரியம் அப்படின்னு தான் சொல்லணும். இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு தனியாகவோ அல்லது குடும்பத்தோடவோ சென்று நிறைய பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தனி ஆளாக அல்லது கூட ஒரு நல்ல ஒரு நண்பரோடு செல்வது தான் உங்களுக்கு பிடித்தமான ஒரு காரியமாக இருக்கும். உங்களுக்கு உணவுகள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் அப்படின்னாவே ஒரு வெ நல்லா சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பீங்க. மற்றவங்களை வேலை வாங்குறதுலேயும் கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. புதுசாக உடை அணியிறத அதிகமாக விரும்புபவர்களாக இருப்பீங்க. ஒரு கட்டத்தில் அதிகமாக உடை வாங்கி போடுவீங்க. அதாவது புது புது ஆடை வாங்குறதுல விருப்பம் இருந்து வாங்குவீங்க. அதன் பிறகு தான் தெரியும், தேவையில்லாமல் ஆடைகளை வாங்கி குவிச்சு வச்சிட்டோமே, ஏன் இவ்வளவு செலவு பண்ணணும், தேவையான போது ஒன்றோ ரெண்டோ வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உண்டாக ஆரம்பிச்சிரும். உங்களுடைய பேச்சில் எல்லோரையுமே கவர்ந்து விடுபவர்களாக இருப்பீங்க. மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளை கண்டுபிடிச்சு திருத்தணும் அப்படிங்கிற, நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு குணத்தோடு இருப்பவர்கள் தான் நீங்கள். கன்னிராசியில் பிறந்த நீங்கள் யார் எக்கேடு கெட்டுப்போனால் எனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு ஆணவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு திமிர் அது எல்லாமே உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. உங்களுடைய பேச்சில் அதிக நகைச்சுவையும் கலந்திருக்கும். சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்பீங்க. அதுக்கு ஏற்றது போல் உங்களுடைய வாழ்க்கையையும் அமைச்சு கொள்வீங்க. நீங்கள் அதிகம் யாரையும் துன்புறுத்த மாட்டீங்க. யாரும் அதாவது யாரையுமே ஏமாற்றுவதும் யாரும் உங்களை ஏமாற்றுறதும் உங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களை ஏமாற்றுறது கடினம் கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு கன்னி ராசிக்கு அதிபதியாக புதன் பகவான் அப்படிங்கிறதுனால அழகு பொருந்தியவர்களாக இருப்பீங்க. அழகான குணத்தை கொண்டவர்களாக இருப்பீங்க. நீங்கள் நடக்கும் பொழுது சற்று அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. சுகமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய நேர காலம்லாம் வந்துருச்சு. அதனால் இனி வரக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே உங்களுடைய மனசில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்க கிட்ட அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்பவர்களாக இருப்பீங்க. ஒரு செயலை செஞ்சு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு அதிகமாக திட்டம் போடுவீங்க. ஏன்னா அந்த விஷயத்தில் எந்த விதத்துலேயும் தோல்வி ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. எந்த ஒரு செயலையும் நிதானத்தோடு செயல்பட்டு வெற்றியை பெறணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். நீண்ட ஆயுள் பெற்றவர்கள் அப்படிங்கிறதையும் மறுத்துவிட முடியாது. செயற்கையாக எந்த ஒரு கெட்ட பழக்கமும், அதாவது இயற்கையாக எந்த ஒரு கெட்ட பழக்கமும் உங்களவே அண்டாது. நீங்களே வரவழைச்சு கொள்ளாத வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் உங்களை அண்டாது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு.